டிசம்பர் மாசம் அப்படின்னு சொன்னாலே வந்து ஐயப்பன் கோயில், கார்த்திகை மாசம், ஐயப்பன் தரிசனம் போன்ற நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். இப்ப அந்த மாதிரி ஆனா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறதுல வந்து சில சர்ச்சைகள் கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு போனாலே வந்து மரணம் வந்துருதுன்னு சொல்ல சில ரூமர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போன பத்தொன்பது பக்தர்கள் வந்து ஒரே ஒரே டைம்ல இல்ல, போனவங்க வந்து இறந்திருக்காங்க. அங்க இருக்க இப்ப வரைக்கும் அங்க இருக்க உம் அங்க இருக்க சூழ்நிலையா இருக்கும், தட்பவெப்பமா இருக்கட்டும், இதன் காரணமா அங்க இறந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வருது.
இப்போ வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாரி, இது வந்து இன்னைக்குன்னு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கிடையாது. பொதுவாகவே வந்து இது நீங்க ஒரு ரெண்டு மூணு கோணங்கள்ல பார்க்க வேண்டியது இருக்கு. sabarimala அப்படின்றது வந்து it is a very special edition. இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிசம்பர் அப்படின்னா நவம்பர் அப்படின்னாலாம் கிடையவே கிடையாது. டிசம்பர்னா நம்ம ஊர்ல மழை வெள்ளம் புயல் தான். ஆனா கார்த்திகை நீங்க சவுத் இந்தியாலேயே பொதுவாகவே நீங்க வந்து சவுத் இந்தியா தான், நீங்க நார்த் இந்தியா விட்டுருங்க.
இல்ல இங்க எப்படி பார்க்கலாம்ல
சவுத் இந்தியால அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அதே மாதிரி இந்த இந்த முக்கியமாவே இந்த மூணு ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஆந்திராவும் வந்து இப்ப ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாலு ஸ்டேட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா sabarimala யாத்ரா அப்படின்றது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவாகவே சொல்லுவாங்க. எப்படி நம்ம இப்ப இந்த நம்ம இஸ்லாமியர்கள் இதுல வந்து தொழுகை எடுத்துட்டு அப்புறம் ரம்லான் நோன்பு இருப்பாங்க இல்லையா, ரொம்ப பயங்கரமா நோன்பு இருப்பாங்க.
அந்த ஹஜ் யாத்திரை.
ஹஜ் யாத்திரைன்றது ஒரு யாத்திரை. நான் சொல்றது நோன்பு இருக்கிறதுனே ஒண்ணு இருக்கு இல்லையா, இத்தனை நாட்கள் நோன்பு இருந்து தொடர்ந்து அதற்காக இருந்து தொழுகை எடுத்து தன்னை வந்து சரிப்படுத்திக்கிறது. அந்த மாதிரி இயற்கை முறையில மனிதருடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவம் வந்து ஹாஸ்பிட்டல் போறது கிடையாது, தன்னையே தானே சரி செய்து கொள்வது. ஸோ உட உடம்பை வந்து சுத்தம் செய்வது அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப முக்கியமாவே மருத்துவம் இதுல பேசுறோம். ரெண்டாவதாக ஆன்மீகம் சார்ந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மன்னர்களின் வம்சாவழியிலிருந்து சபரி கேரள நாட்டிற்கு சென்று திருவாங்கூர் தேவஸ்தானத்திலிருந்து சபரிமலையில் கொண்டிருக்கக்கூடிய sabarimalai ayyappan. இப்படி முருகருக்கு வந்து ஒரு அறுபடை வீடுகளை சொல்றோமோ அதே மாதிரி ஒரு அறுபடை வீடுகளை கொண்ட ஒரு சொரிமுத்து ஐயனார், அச்சன் கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழா, பந்தளம், இந்த மாதிரி ஆஹ் எருமேலி, சபரிமலைன்னு சொல்லி நிறைய இடத்துல இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான வடிவுகள் இருக்காரு. நம்ம பொதுவாகவே இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க இல்லையா, சர்ச்சைகள்னா பெண்கள் சர்ச்சைகள்ல ஐயப்பன் இந்த sabarimala உடனே வந்துடும், இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல sabarimala உடனே வந்துடும், எல்லா விஷயத்துலயுமே sabarimala வந்துடும். இன்னும் சொல்ல போனா tirupati யில இருப்பதை தவிர தாண்டி இந்த குறுகிய காலத்துல அது ஒரு மாசத்துல வரக்கூடிய வருமானத்தை இந்த வெறும் நாற்பது நாள்ல எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயில்னு சொல்லலாம். இது வருஷம் ஃபுல்லா திறந்தே திறந்திருக்காது. மாசத்திற்கு ஐந்து நாட்கள் மட்டும்தான் திறந்திருக்கும். இந்த ஒரு மாதத்திற்கு தமிழ் மாத முறைப்படி இருக்கக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமைகள் வரக்கூடிய அந்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள் மட்டும்தான் திறந்திருக்கும். அதை தாண்டி கார்த்திகை மாதம் மண்டல பூஜையாக கார்த்திகை ஒன்றாம் தேதி துவங்கி அது வந்து டிசம்பர் மாசம் இறுதி வரை தொடர்ந்து இருக்கும் கோவில்.
இப்ப இந்த இறந்த பத்தொன்பது பேர் அந்த மண்டல பூஜைக்கு போனவங்க தான்.
மண்டல பூஜை, இது மண்டல பூஜை. இந்த மண்டல பூஜை முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு நாள் கோவில் க்ளோஸ் பண்ணுவாங்க. திருப்பி முப்பத்தி ஒன்னாம் தேதி கோவிலோட நடை திறக்கப்படும். திருப்பி அதற்கப்புறமா வந்து ஜோதி அந்த பதினாலாம் தேதி ஜோதியாக வடிவாக அவர் காட்சியளிக்கக்கூடிய அந்த பூஜைக்கான இது வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்ப sabarimalai விரதம் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சாதான் இது எங்க இருக்கு, எதுல நிக்கிறோம், என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்க முடியும். மத்த விரதங்கள்லாம் இல்லாத ஒரு ஸ்பெஷல் விரதம் என்னன்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பது முதல் இது. அதாவது சபரிமலைக்கு போனோம்னா நீங்க எப்படி வேணா போலாம், அது பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து there is no restriction to wear your mala or either uh, the costume. There is no restriction at all. You can go, anybody can go for the Sabarimala for uh, like uh, uh, doing the darshan for the Lord Ayyappan. நீங்க ஐயப்பனை பார்த்து சாமி கும்பிட்டு வேண்டிட்டு வணங்கிட்டு வர்றதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆனால் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னா, இருமுடி சுமந்து பதினெட்டு படி ஏறி ஐயனை தரிசிப்பதுதான் சபரிமலையின் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பதினெட்டு படி ஏறுறது வந்து ஐயப்பனின் அந்த குடும்பமாக பந்தல ராஜாவின் குடும்பத்தை தவிர வேறு யாருக்குமே அந்த பதினெட்டு படியை வந்து இருமுடி இல்லாம ஏறுறதுக்கு இது கிடையாது. அதுக்கப்புறம் மேல் சாந்தியாக அங்க அந்த பூஜை செய்யக்கூடிய ஒரு சில பேர் தான் இருக்கு. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஃபார்மாலிட்டிஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் இந்த நாற்பத்தோரு நாள் அப்படின்றது வந்து நிறைய வகைகள்ல சொல்லப்படுகிறது. ஒண்ணு என்னன்னா, ஐயப்பன் வந்து தனது தாயை காப்பாற்றுவதற்காக காட்டை நோக்கி நகர்கிறார். அந்த காட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை வதம் செய்கிறார். அந்த வதம் செய்தவர்கள் இன்னைக்கு மஞ்ச மாதாவாக சாப விமோசனம் பெறுகிறார்கள். அங்கிருந்து தேவர்கள் இந்திரனும் அனைவரும் புலியாக மாறி அம்மாவிற்கான அந்த மருந்துக்காக அந்த புலி பாலை கேட்டதுக்காக புலிப்பாலோட உள்ள வரும்போது அவரோட அவதாரம் என்னன்னு அந்த உலகத்துக்கு தெரியுது. அவர் வந்த நோக்கம் முடிவதனால தான் போய் தவம் இருக்க போறதாகவும், தவம் இருக்க போறிய இடத்திற்கு வந்து அம்பு விடுறதாகவும், அந்த அம்பு விடக்கூடிய இடம் வந்து சபரி மலை என்ற சபரிமலைக்கு அதுக்கு ஒரு விமோச்சனம் கொடுத்து அந்த சபரிமலையில போய் அவர் அமரக்கூடிய ஒரு செயலாகத்தான் இந்த sabarimalai வருது. அவர் அப்படி காட்டுக்கு போகும்போது அவர் கொண்டு போய் சுமந்து எடுத்துட்டு போனதுதான் இருமுடி அப்படின்றது வருது. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறைய மாறி இருக்கு. நீங்க ஒரிஜினலாவே சபரிமலையில வந்து இன்னைக்கு நீங்க நெய்யை எடுத்துட்டு போவீங்க இல்லையா, இருமுடியில நெய்யை சுமந்து நெய்யை எடுத்துட்டு போவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இருமுடின்றது வந்து அரிசி போட்டிருப்பாங்க, அப்புறம் சாமிக்கான பூஜை சாமான்லாம் போட்டிருப்பாங்க, அப்புறம் நெய் வச்சிருப்பாங்க, அப்புறம் தேங்காய் வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா, போற வழிகள்ல பசி எடுக்கும் போது காட்டுக்குள்ள போகும்போது கடைகள் இருக்காது அப்படின்றதுனால இதை நீ அப்படியே எடுத்து சமைச்சு உனக்கான உணவுகளை நீ எதிர்கொள்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக உருவாக்கப்பட்டது.
ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அப்ப எனக்கு அதுல ஒரு கேள்வி வருதுங்க சார். இப்ப நீங்க சொன்னீங்க அப்ப இருக்க காலத்துக்கும் இப்ப இருக்க காலம் டிஃப்ரெண்ட் இருக்கு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
அதுதான்
ஆனா இதுக்கு முன்னாடி இத்தனை இறந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டா குறைவா இருக்கலாம், வராம இருந்து
இல்ல இல்ல இருக்கு இருக்கு. நீங்க வந்து எப்படின்னா, நீங்க இந்த மாதிரி சொல்ல முடியாது. இந்த சபரிமலைக்குள்ள நடந்து போகும்போது இறந்ததை விட சபரிமலைக்கு டிராவல் பண்ணிட்டு வரும்போது இறந்து போனவங்க அதிகம்.
இருக்காங்க.
வண்டி ஆக்சிடென்ட் ஆனது இருக்கு, யானை குறுக்க வந்தது இருக்கு, புலி அடித்தவர்கள்னு இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கு. அப்பத்துல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயப்பனா தப்பு பண்றதா இருந்தா ஐயப்பன் கிட்ட போயிடாது, நீ வந்து சரியா விரதம் இருக்க மாட்டேன்னா ஐயப்ப போட்டோ கூட தொட்டு பாத்துறாது.
இப்போ போன அந்த பத்து பத்தொன்பது பேரும் தப்பு பண்ணாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நான் சொல்றது இது முன்னாடி காலத்துல இருந்த பேசப்பட்ட ஒரு விஷயங்கள். இன்னைக்கு மாறினது நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அது நம் அதையும் நான் சொல்றேன். அது உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் வெளியே பரப்புறேன்.
அதான் சார் நான் அதான் கேட்கிறேன், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இவ்வளவு பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப இந்த பத்தொன்பது பேர் இறந்திருக்காங்க. அப்போ கேரளா அரசும் அந்த தேவஸ்தானமும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
எடுக்கல தானே விஷயம். அதுதான் நமக்கு தெளிவா தெரியுது. இப்ப கரூர்ல நமக்கு சம்பவத்தை பேசுறோம், அது வந்து அரசாங்கமா அல்லது விஜய் அவர்களா அப்படின்ற ஒரு ஒரு இடத்த பேசுறோம் இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இங்கேயும்.
அப்ப இங்கேயும் கடவுளா இல்ல தேவஸ்தானமா விவாதம் போகணுன்றீங்களா?
இங்க ரெண்டு பேருக்குமே இங்க ரெண்டு பேருக்குமே பொருள் பொறுப்பு இருக்குன்ற மாதிரிதான் இங்கேயும் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு அப்படின்ற சக மனிதர்களுக்குள்ளேயே ஒரு பொறுப்பு இருக்கா?
சரி,
இப்ப தம்பி இருக்காரு, நான் இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல நிக்கிறோம். இங்க ஒரு சாமியை பார்க்கணும்னு முடிவு பண்றோம், ஓகேவா? நான் சாமிக்கு எதிர்க்க நிக்கிறேன், எனக்கு தெரியுது, தம்பிக்கு தெரியலன்னு தம்பி என்னைய வந்து தள்ளி விட்டு கீழே நசுக்கி விட்டு பார்த்தாருன்னா அப்ப தம்பி வந்து விரதம் இருக்காருன்னா உண்மையிலே தம்பி இருக்கிறது விரதமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி தம்பி இருக்காருன்னு தெரிஞ்சும் நான் உனக்கு வழி விடாம நின்னா நானும் விரதம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க விரதம்ன்றது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல விரதம் அப்படின்றது சக மனிதர்களை மனிதர்களாக மதிப்பதுதான் விரதம் ஒண்ணு. இன்னைக்கு அந்த விரதத்தை எத்தனை பேர் இருக்காங்க? இங்க எங்க தப்பு நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து ஐயனை கண்டு தரிசிங்க அப்படின்னு சொல்லும் போது நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து மாலை அணிவித்து இருமுடி சுமந்து வருபவர்கள் மட்டும் வந்தாங்கன்னா இத்தனை பேரோட உசுறு போவாதுன்னு சொல்லு.
அப்ப அவங்க வந்து அவங்களாம் வந்து இது போன்ற தவறு ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்க அப்படி பார்க்கலாம்.
சரிம்மா, கார்த்திகை ஒன்னாம் தேதி விரதம் மாலை போடுறாங்க, கரெக்டா?
சரி, ஆமா.
கார்த்திகை ரெண்டாம் தேதி இறந்து போறாங்க. ஒன்னாம் தேதி மாலை போட்டவங்க ரெண்டாம் தேதி sabarimalai க்கு எப்படி போனாங்க? அப்ப விரதம் நாற்பத்தொரு நாள் இருந்தாங்களா?
அது இது என்ன கணக்கு இது?
அதுதான் நம்ம சொல்றது. பொதுவாகவே நாற்பத்தி ஒரு நாள் விரதம்ன்றது வந்து நீ மலைக்கு வர்றதற்கு முன்னாடியோ அல்லது உனக்கு இப்ப இருக்கக்கூடிய நேர காலங்கள், அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்தது. என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்திகை ஒண்ணு மாலை போடுவாங்க. பொதுவா கார்த்திகை ஒண்ணு மாலை போடுவாங்க, அதுக்கு முன்னாடியும் மாலை போடுவாங்க. ஆனா கார்த்திகை ஒண்ணு மாலை போடும்போது நீங்க மட்டும் இல்லை, இந்த சொசைட்டியே சப்போர்ட் பண்ணும். ஏன்னா எல்லாருமே இது ஐயப்பனுக்கான மாசம்பா, நம்ம வந்து தெளிவா இருந்துப்போம் அப்படின்றதுல தெளிவா இருப்பாங்க. மற்ற மாசங்கள் அப்படி இருக்காது இல்லையா? சோ இப்ப நீங்க கார்த்திகை ஒண்ணு மாலை போடுறீங்கன்னா நாற்பத்தொரு நாள் கணக்கு போட்டீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழு வரும். அப்ப மொத்த கூட்டமும் டிசம்பர் இருபத்தி ஏழு வந்து நின்றோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் ஒரு இவ்வளவு லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் நோ சாமி பார்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. முப்பது லட்சம் பேரும் டிசம்பர் இருபத்தி ஏழு வந்தா தாங்குமா?
அதான் கூட்ட நெரிசல்.
அது இதை விட மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். இந்த பிளெக்சிபிலிட்டிக்காகத்தான் என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா, கார்த்திகை ஒண்ணு மட்டும் இல்ல, புதன்கிழமையோ சனிக்கிழமையோ ஒரு நல்ல உகந்த நல்ல நல்ல நேரம் பார்த்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல மாலை போட்டுக்கலாம்னு ஒரு பிளெக்சிபிலிட்டி வந்த உடனே அக்டோபர் மாதமோ அல்லது செப்டம்பர் மாதமோ யார் யாரெல்லாம் எப்போ முன்னாடியே போக போறீங்களோ அப்பயே மாலை விரதத்தை மாலையை போட்டுட்டு விரதத்தை இருந்து அந்த கொண்டு நீங்க அந்த இருமுடி பையோட sabarimalai க்கு வாங்கன்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு அப்படி இல்லாம பொழுது போக்கிற்காகவும் டூரிஸ்ட் பண்றதுக்காகவும் தன்னுடைய சந்தோஷத்திற்காகவும் இன்னும் சொல்ல போனா விளாக் எடுக்கிறதுக்காகவும் பல பேர் இன்னைக்கு sabarimalai க்கு உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இப்ப கூட சில விளாக்லாம் பார்க்க பார்த்துருந்துருக்கலாம்.
சிலலாம் இல்லை, எதை ஓப்பன் பண்ணாலும் விளாக் தான் இல்லையா? நீங்க இந்த போக்கு அதிகமாகும் போது இப்ப நீங்க நூறு பேர் விரதம் இருந்து வராங்க, தொள்ளாயிரம் பேர் விரதம் இல்லாம வராங்க.
இந்த தொள்ளாயிரம் பேரு நூறு பேரை பற்றி பெருசாக மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தொள்ளாயிரம் பேர் ஆல்ரெடி அவங்களே ஏமாத்திட்டு தான் வராங்கன்ற பட்சத்துல இந்த நூறு பேரை பத்தி யோசிக்கணும் சிந்திக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இதுதான் இங்க பிரச்சனையே. இதனால பல பேர் பாதிக்கப்படுறது. நீ கோவிட்ல நான் போயிருந்தேன், கொரோனா. நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லப்பா, உண்மையான விரதம் இருக்கவங்களை நான் ஓப்பனா சொல்றேன், விரதங்களை விட்டுருங்க, நான் ஓப்பனா சொல்றேன், உண்மையான விரதம் இருந்து சாமியை நம்பி அந்த கோவிலுக்குள்ள வந்தவங்க எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் நான் சரியா தரிசனம் பார்க்கல, எனக்கு மனசு கஷ்டத்தோட நொந்து வெளியில வரேன்னு சொல்லி ஒருத்தர் கூட நான் கேட்டதில்லை. நான் பதினாலு வருஷமா ஆஹ் மலைக்கு போறேன். என்னோட வேண்டுதலே ஒன்னே ஒண்ணுதான் ஐயப்பன்கிட்ட இருக்கும். நான் நல்லா இருக்கணும், எங்க அப்பா அம்மா எப்படி இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா பார்த்துக்கணும், என் குழந்தை எப்படி இருக்கும், இப்பெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு வருஷம் கூட தடை இல்லாம குறைஞ்சது பதினெட்டு வருஷம் உன்னை தரிசிக்கிற வாய்ப்பு எதை பத்தியுமே கிடையாது. இதுதான் என்னோட விரதம், இதுதான் என்னோட வேண்டுதல். இந்த வேண்டுதலுக்காக நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். எனக்கு எவ்வளவோ தடங்கள் வந்திருக்கு. நீங்க முதல் ஆண்டு நான் என் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மாலை போட்டிருந்தப்ப கன்னிசாமின்னு சொல்லுவோம், மூணாவது வாட்டி போட்டா மணிகண்ட சாமின்னு சொல்லுவாங்க. முதல் வருஷம் நான் மாலை போட்டு கன்னிசாமியா போயிருக்கும் போது நிறைய சொல்லுவாங்க, ஏன்னா கன்னிசாமி ரொம்ப ஸ்பெஷல் ஐயப்பனுக்கு, ஆனா கன்னிசாமியை வரவிடாம பண்றது மஞ்சமாதா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா மஞ்சமாதா வந்து ஒரு அரக்கியாக இருந்து உருவம் பெற்றவள், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஐயப்பன் சொல்ற கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஆனா என்னை தரிசிக்கிற எல்லாரும் உன்னை தரிசிக்கிறதுக்கு என் பக்கத்துலயே உனக்கு ஒரு இடம் தரேன், என்னைக்கு என்னை பார்ப்பதற்கு முதல் முறை மாலை வைத்து விரதம் இல்லாமல் ஒரு கன்னிசாமி வராங்களோ அப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உடனே மஞ்சமாதா வரவிடாம தடுப்பாங்க, ஐயப்பன் வர்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணுவாருன்னு இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தையே ஒரு வரலாறையே சொல்லுவாங்க.
ஒரு வரலாறு.
அதற்காக பாத்தீங்கன்னா சரங்குத்தின்னு ஒண்ணு இருக்கும். கன்னிசாமியாக போறக்கூடியவர் எருமேலியில போய் பேட்டை துள்ளி, எருமேலியில் பேட்டை துள்ளி அப்படின்னா என்னன்னா, நீ கோடீஸ்வரன் ஆடிகார்ல வந்திருப்பல்ல, தூக்கி ஓரமா போட்டு ஒரே ஒரு கருப்பு வேஷ்டியை கட்டிக்கிட்டு சட்டை இல்லாம குறவன் குரத்தி போல் வேடமிட்டு ரோட்டில் நடு ரோட்டுல எல்லார் முன்னாடியும் எந்த வெக்கமான இதுவும் பார்க்காம நான் ஒரு சாதா மனுஷன் தாண்டா, எல்லாரும் சமம் தான்னு ஒரு நடனத்தை ஆடுறதுக்கு பேர் தான் பேட்டை துள்ளுதல்.
அதான் யாராக இருந்தாலும் இப்படிதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இதுதான் பேட்டை துள்ளல். நான் சொ முழுசா வரேன். இந்த பேட்டை துள்ளல், அந்த பேட்டை துள்ளல் பண்ணி வாபர் மசூதி சென்று வாபர் மசூதி சென்று ஐயப்பனை நண்பராக பார்க்கக்கூடிய வாபர் மசூதியை சென்று அவரை முதலில் வணங்கி பேட்டை துள்ளலோடு ஓடி வந்து எருமேலியில் வீற்றிருக்கக்கூடிய அதே கோலத்துல குறவன் குரத்தி வேடத்தில் இருக்கக்கூடிய அதே குர வேடத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பனை தரிசிச்சு அங்கிருந்து sabarimala யாத்திரை ஸ்டார்ட் ஆகும். அது பெரும் பாதைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு சின்ன பாதையாக சபரி எருமேலியில இருந்து சபரிமலைக்கு பம்பாவுக்கு வண்டிலேயே போயிட்டு பம்பால இருந்து சின்ன பாதையில போவாங்க. இங்க நிறைய பேர் எருமேலியில இருந்து நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர்கள் நடந்து பெரும் பாதையில காடு மலைகளை தாண்டி அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு காளைகட்டியாக இருக்கட்டும், அழுதா நதியாக இருக்கட்டும், எல்லா தரிசனங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹிஸ்டரி இருக்கு. இதெல்லாம் தாண்டி பம்பா போய் இறங்கி பம்பால குடிச்சு சபரிமலையில போய் ஐயப்பனை பார்ப்பாங்க.
அதான் சார் என்னோட கேள்வி.
இது பயணம்.
அதான் இவ்வளவு இஷ்யூகளுக்கு ஓகே, ஆனா இப்படிப்பட்ட சம்பவம் நடப்பாங்க. இறந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆக்சிஜன் குறைபாடு, ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அங்க சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது என்ன நடவடிக்கை எடுத்திருந்தா இதுக்கப்புறம் அந்த இறப்புகள் வராம இருக்கும்?
ம் இந்த ஆக்சிஜன் குறைபாடு, இந்த சூழல் சரியில்லைன்னா ஒரு சதவீதம் கூட யாராலையும் ஏத்துக்க முடியாது.
என் கேள்வி அதான். ரிப்போர்ட் அப்பதானே சார் சொல்றேன்.
நான் சொல்றேன், ஒரு சதவீதம் கூட ஏத்துக்க முடியாது. நீங்க யார வேணா போய் கேளுங்க. இந்த சபரிமலையோட மலை ஏறிட்டீங்கன்னாலே அங்க இருக்கக்கூடிய இயற்கையும் இயற்கை காத்தும் இயற்கை சூழ்நிலையும் இந்த உலகத்துல உங்களை வேற மாதிரி ஆக்கிடும். உங்களுக்கு எதுவுமே வராம பாத்துக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்க கடவுள் இல்ல, இயற்கையோட இது சொல்றேன், அது இயற்கையை பத்தி பேசுறேன். கடவுள் ரெண்டாவது விஷயமா நான் சொல்றேன். இயற்கையை அப்படி பண்ணோம். அங்க என்ன பிரச்சனைனா, கூட்ட நீங்க முதல் நாள் எப்பவுமே முப்பதாயிரம் பேர் வந்து தரிசிக்கிறதே பெரிய விஷயம். மூணு லட்சம் பேர் இருக்காங்க.
அதான் சார், அந்த ஒரு விஷயத்த மாத்த நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க, என்ன எடுத்தா கரெக்டாக இருக்கும்.
எடுக்கல எடுக்கலன்றதா பிரச்சனை. அதுதான்ப்பா நானும் சொல்றேன். நீ சொல்ற அதே வேகத்தை தான் நானும் சொல்றேன். என்ன விஷயம்னா, இந்த உலகமே கடவுள்ன்ற பேர்ல எல்லாரையும் ஏமாத்துதுன்னு சொல்றேன். நீங்க ஒரு கோணத்துல இருந்து நான் கடவுளை பெருசா பேசுறேன்னு நினைக்காதீங்க. கடவுளை தாண்டி மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் யாரும் ஆற்றுறதில்லை, அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய கடமைகளும் யாரும் ஆற்றுறது இல்லைன்றத பெரிய விஷயம். ஒண்ணும் இல்லப்பா, நீ வந்து பம்பால இருந்து சபரிமலையை நோக்கி நீ நகர்ந்து வரும்போது ஒவ்வொரு நேரமும் உன்னை வந்து நீ அடைச்சு போடுற, ஓகேவா? tirupati எடுத்துக்கோங்க. Tirupati it's completely privately managed by the entirely from the Tirupati Devasthanam. இங்க Sabarimala entirely managed by the police officials. எல்லா போலீஸ் அஃபிஷியல்ஸும் நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. இங்க இருந்து ஆரம்பிச்சு ரைட்டு லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ஃபுல்லா போலீஸ் தான் இருப்பாங்க. எதா இருந்தாலும் அவங்க தான் பார்க்கணும். அங்க வேலை தேவஸ்தானத்துல இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, tirupati யில நீ லைன்ல நின்று உள்ள வந்தோடனே ஒரு கூண்டுல போட்டுறேன், தேவையான சோறு சாப்பாடு ரெஸ்ட் ரூம் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உனக்கு இருக்கும். எப்ப சாமி பார்க்க போறோமோ ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்றா, நீ போய் பார்த்துட்டு வந்துரு. அந்த மூணு மணி நேரம் நீ பொறுத்து இருந்தா போதும். இப்படி வச்சிடறாங்களா? பட் சபரிமலையோ அல்லது திருச்செந்தூர் முருகர் கோயிலை கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த மெத்தட் அவங்களால செய்ய முடியல. அப்ப என்ன ஆகுது, ஒரு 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 நீங்க முன்னாடி எல்லாம் வந்து போயிட்டு இருக்க பாதை இருந்தது. இன்னைக்கு என்ன பண்ணாங்க, செக் போஸ்ட் மாதிரி ஒண்ணு ஒண்ணு கிரியேட் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா கயிறு போட்டுருவாங்க. இப்ப இந்த இடத்துக்குள்ள நூறு பேர் நிக்கலாம்ப்பா, ஐநூறு பேரை மொத்தமா டம்ப் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? இந்த ஐநூறு பேரை டம்ப் பண்ணது ஐயப்பனா அரசாங்கமா?
அரசாங்கம்.
இப்ப இந்த ஐநூறு பேர் டம்ப் பண்றாங்க. இந்த பின்னாடி ஒரு ஐநூறு பேர் இருக்கான்ல, அவன் என்ன நினைப்பா தெரியுமா? எப்படி பார்த்தாலும் இந்த ஐநூறு பேரோட நான் மூச்சு முட்டை தான் போறேன், அதுக்கு முன்னாடி போய் அந்த இதுல போய் மாட்டிக்கிட்டேன்னா அதுலயாவது மூச்சு முட்டு ஃபர்ஸ்டாவது போய் சாமி பார்த்துடலாம் தோணுமா தோணாது?
தோணும்.
அதுக்குள்ள குழந்தைங்க இருப்பாங்க, அதுக்குள்ள வயசானவங்க இருப்பாங்க. இவ்வளவு பேர் இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாத ஒரு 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 அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்குது. அப்ப ஒரு ஹார்ட் பேஷண்டா இருக்கக்கூடியவர் கூட்டத்துக்குள்ள மூச்சு விட முடியாம சிக்கிறாரு அப்படின்னா அவர் கண்டிப்பா இந்த பிரச்சனை வருமா வராதா? ஒரு குழந்தையாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே தன்னுடைய உடலை தாண்டி ஒரு பெரிய வருகத்துக்குள்ள மாற்றாங்கன்னா இந்த பிரச்சனை உருவாகும். இப்படிதான் இந்த பெரிய பெரிய பிரச்சனை எதிர்பார்க்காத முப்பதாயிரம் பேர் வர இடத்துல மூணு லட்சம் பேர் வந்தோடனே அவங்க எதிர்பார்க்க முடியாம நடந்தது இருக்குல்ல. அதுக்கப்புறம் இவங்க எந்த அளவுக்கு மாத்திக்கிட்டாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய கேள்வி. அதுக்கப்புறமா அது வந்து அதோட குறைக்க ஆரம்பிச்சு, ஏன்னா இவங்களுக்கு ஆசை வரவங்களெல்லாம் உள்ள போடணும். நிலக்கல்ல இருந்து நீ பம்பாவுக்கு வந்து நாற்பத்தாறு ரூபா பஸ் டிக்கெட்டு, நாற்பத்தாறு ரூபா ஒருத்தர், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரு. நிலக்கல்ல இருந்து பம்பாவிற்கு இருபது கிலோமீட்டருக்கு நீ உன்னோட சொந்த வண்டியில போக முடியாது. கவர்மெண்ட் பஸ்ல மட்டும்தான் போய் ஆகணும். கேரளா கவர்மெண்டோட பஸ்ல தான் போய் ஆகணும். ஒருத்தருக்கு நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது ரூபான்னு நீங்க ரவுண்டா டிக்கெட் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரு, ஐம்பது லட்சம் ரூபாங்க ஒரு நாள் வருமானம்.
ஐம்பது லட்ச ரூபா ஒரு நாள் வருமானம். அதனால புதுசா வர ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் உள்ள விட்டுருவாங்க. ஆன்லைன் தரிசனம்னு ஒண்ணு இருக்கு, இத்தனை பேர் தான் டிக்கெட் எடுக்கணும்னு இருக்கு. வர்ச்சுவல் கியூன்னு ஒரு மாடல் இருக்கு. இந்த வர்ச்சுவல் கியூல புக் பண்ணவங்க மட்டும் தான் வரணும். எத்தனை பேர் போறாங்க? நூத்துல இருபது பேர் கிட்டத்தட்ட இது எதையுமே புக் பண்ணாம நேர்ல போய் நிக்கிறோம். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து நைட்டு ஃபுல்லா விடிய விடிய நிக்கிறோம், யாரும் எங்களை வந்து ஒரு இல்ல விட விடவே இல்லை அப்படின்ட்டு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நடுவில் உள்ள கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா உண்மையா சொல்றேங்க, இது இதெல்லாம் தாண்டி எவ்வளவு கடினங்களை நீங்க அனுபவிச்சாலும் வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் நான் போய் சாமி பார்த்துட்டு வெளில வரும்போது என் தம்பிலாம் கீழே சொல்றான். என்ன சொல்றான்னா, எனக்கு கை காலெல்லாம் வலி, இது ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான்லாம் வந்து சாமி பார்க்கணும், எனக்கு சரி நீ ஒன்று பண்ணு, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், நான் இங்கேயே படுத்து தூங்குறேன் கார்ல, இருமுடி எடுத்துட்டு போயிட்டு வா அப்படின்னு என் தம்பி சொன்னான். நாங்க அப்புறம் திட்டி போயிட்டு வந்துட்டோம். ரிட்டர்ன் வந்தான், சும்மா கை காலெல்லாம் முடியாம நடக்க முடியாம ஒரு மாதிரி நொந்துட்டு வந்தான். நான் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாதமும் ஒவ்வொரு பாதமும் பூமேல் வைத்த பாதமாக இருந்தது. நீங்க கடவுளை பாக்குற கிராபிக்ஸ் மாதிரி எனக்கு ஒரு ஒரு உணர்வுகளை உருவாக்குச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. நான் ரொம்ப நல்லாவே இருந்தேன் ஆக்டிவா. அதே மாதிரி நான் பெரிய பாதை பாதை போனப்ப பெரிய பாதையில வந்து பாத்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இருக்காது. நைட்ல நடக்கணும். சாயங்காலம் நாலு மணிக்கு நடந்தோம்னா விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் தூங்காம உட்காராம நாங்க நடந்து போயிட்டே இருக்கேன். நிறைய பேர் தூங்குவாங்க, நான் பண்ண மாட்டேன். அது ஃபர்ஸ்ட் டைம் போறேன், யாரோ ஒரு குரூப்பை நம்பி போறேன். அந்த குரூப் எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நீ என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு, அவரு கன்னிசாமி, அவரு அவருக்கும் ஒண்ணும் தெரியாது. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் ஒண்ணும் தெரியாது. மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் பெரிய பாதையில போறோம். நாங்க போற பாதை எங்களுக்கு கரெக்டா தெரியல. நாங்க வான்னு சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்பன்னு போயிட்டே இருக்கிறோம். ஒரு இடத்துல எங் நான் எங்களுக்கு பின்னாடி யாருமே இல்லை. நாங்க வேகமா நடந்துட்டு இருக்கோம். நாங்க யாரையும் கிராஸ் பண்ணி போல. ஒரு இடத்துல ஒரே ஒரு இடத்துல ரெண்டு நிமிஷம் கூட உட்காந்துருக்க மாட்டோம், கால் வலின்ட்டு ரெண்டு நிமிஷம் கூட உட்காந்துருக்க மாட்டோம். உட்காந்து ரெண்டு நிமிஷத்துல வயசானவங்க ஒரு மூணு பேர் வந்தாங்க. வயசானவங்க ஒரு மூணு பேர் வந்துட்டு இங்கெல்லாம் உட்காராதீங்கப்பா, இது வந்து உங்களுக்கு டேஞ்சரான இடம், பார்த்து நடந்து போய் கொஞ்ச தூரம் போனீங்கன்னா அங்க ஒரு உச்சி இருக்கும், அங்க வெளிச்சு வெளிச்சம் இருக்கும், அங்க உட்காருங்கன்றாங்க. சரிங்கம்மா ஏஞ்சிக்கிறோமா, நீங்களால அப்ப ஏஞ்சிக்க முடியல. ஒரு ரெண்டே நிமிஷம் அப்படியே கை கால்லாம் கொஞ்சம் கழுவிட்டு அப்படியே இருமுடி பையெல்லாம் திருப்பி எடுத்து தலையில வச்சு கட்டிட்டு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறோம். அவ்வளவு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறோம். அந்த மூணு பேர் எங்க இருக்கானே தெரியல. இருக்கிற ஒரே ஒரு பாதை தான்ப்பா. ஒரு பாதையில அந்த மூணு பேரை எங்களால பார்க்க முடியல. நடுவுல போய் ஒரு இடத்துல சிக்கிறோம். சிக்கிற இடத்துல இருட்டுல வழி தெரியல. அவங்க சொல்லி அதை கிராஸ் பண்ணி நாங்க நடந்த ரெண்டாவது இடம் ஒரு இடத்த மிதிக்கிறோம். சாணி சுட சுட இருக்கு, யானையோட சாணி சுட சுட இருக்கு, யானையோட சாணி சுட சுட இருக்கு. அப்ப யானை அப்பதான் போட்டுட்டு போயிருக்கு. அடுத்து ஒரு இடத்துல மாற்றம், ஏதோ ஒரு நாங்க ஒரு வழியில ஒரு ஒளி வருது. அந்த ஒளி எங்களை வழியில காமிக்குது. ஒரு நிலா வெளிச்சம் எப்படி நமக்கு தெரியுமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது இருட்டுல. அந்த வெளிச்சத்தை நோக்கி அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும். நான் சாதாரணமா எல்லா மனிதர்களும் இருக்கக்கூடிய இடம் வந்தோடனே அந்த வெளிச்சம் காணாமல் போயிடுச்சு.
சூப்பர். சும்மா வந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டோம், ஆனா அந்த கேள்விக்கான பதில உங்க சுய அனுபவத்தை வச்சு நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.